Hello friends, Mahanathi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம காவேரி இருந்துட்டு ரொம்பவே அப்செட்டாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம விஜய் போகிறாரு. போன உடனே காவேரி, நீ ப இந்த மாதிரி யோசிச்சுக்கிட்டெல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்காத, கண்டிப்பாக இந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு முடிவு கிடைக்கும்ல, அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். நீ இந்த மாதிரி உட்காந்து யோசிச்சுக்கிட்டே உன்னோட மைண்டை ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு பாப்பாவுக்கும் ப்ரெஷர் ஆகிட்டு எதுக்காக இது, ஏதாவது ஒரு முடிவு வரதான போது, அதுக்கு எதுக்கு நீ இவ்வளோ வருத்தப்பட்டுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, என்னால் இப்போ கூட என்னால் ஏற்றுக்கவே முடியல. எங்கள் அப்பா எங்கள் கூட எப்படியெல்லாம் இருந்தாருன்னு நினச்சி பார்த்தாவே அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஆனால் இப்போ நினச்சி பார்த்தா எனக்கு அருவருப்பா இருக்கு. அவர் எப்படியெல்லாம் எங்களை ஏமாத்திருக்காரு. அதுவும் அவங்க அவங்க ஃபேமிலியெல்லாம் கூடவே கூட்டிட்டு வந்து ஏர்போர்ட்ல இருந்து இவங்க தேனிக்கு ஒரு பக்கமும் கொடைக்கானல் ஒரு பக்கமும் வருவாங்களாம். இதெல்லாம் கேட்டால் எப்படிங்க இருக்குது பாருங்க. அவர் எவ்வளோ அந்த பக்கமும் நடிச்சுக்கிட்டு இந்த பக்கமும் நடிச்சுக்கிட்டு எப்படியெல்லாம் இருந்திருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு காவேரி, அதாவது அவங்களுக்கும் தெரியாம தானே கல்யாணம் பண்ணாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதுல இருந்து சரி தன்னோட புருஷன் ஏதோ தப்பு பண்ணி தப்பு பண்ணிட்டாரு, இனிமேலும் குழந்தைங்களை பெத்தாச்சு, இது மேலும் அவங்கள வந்து நம்ம விட்டு தர முடியாதுன்றதுக்காக தான் அவங்க திரும்பவும் சந்தானத்து கூட, அதாவது உங்க அப்பா கூட சேர்ந்து வாழ்ந்து வாழ்ந்துட்டு இருந்துக்கிறாங்க போல. அப்படி இருக்கும்போது நம்ம நம்மளும் அவங்கள அவங்கள புரிஞ்சுக்கிட்டு ஆஹ் நம்மளும் அவங்களுக்கு ஏதாச்சும் பண்ணணும்ல, அவங்களும் ஏதோ ஒரு கஷ்டத்துக்காக தானே வந்து நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இங்க பாருங்க, அதுவும் அதுவும் சந்தானம் அவர் செத்த போதே நீங்க அவங்க வந்திருக்கணும் இல்லைங்க. ரெண்டு வருஷம் கழிச்சு இப்போ தனக்கு கஷ்டம், அவர் சேர்த்து வச்சதெல்லாம் அழிச்சிட்டு கடத்தை ஃபுல்லா ஏத்திக்கிட்டு இப்போ வந்தா என்ன யாருன்னா ஏத்துப்பாங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு காவேரி, எனக்கு என்ன தோணுதுன்னா, ஏன்னா உங்க அம்மா இது கல்யாணத்தை ரிஜிஸ்டர் கூட பண்ணல, அவங்க ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ கோர்ட்டுக்கு போனா கூட அவங்களுக்கு தான் இது மொத்த சொத்தையுமே போகும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களா பார்த்து நமக்கு கொடுக்குற மாதிரி ஆயிடும். இப்போ நம்ம கொடுத்தாங்கன்னா பாதிக்கு பாதி கொடுத்துட்டு நம்ம விட்டுறலாம் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, இதுல கண்டிப்பா இந்த மாதிரி முடிவு எடுக்கவே முடியாது அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம முத்துமலர் இருந்துட்டு கிச்சன்ல போயிட்டு காஃபி போடலான்னு போறாங்க. போ போடலான்னு போன உடனேயே நம்ம சாரதா வராங்க. வந்த உடனேயே சீ இவளுக்கு வெக்கமாவே இல்லையா, இப்படி மானங்கெட்ட போயிட்டு திருட்டுத்தனமா காஃபி போட்டு குடிக்கிறதுக்கு வந்திருக்கே, உனக்கு வெக்கமா இல்ல, ஏ இந்த பொழப்புக்கு நீ பிச்சை எடுத்து கூட சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கக்கா, நான் பிச்சை எடுத்து கூட சாப்பிடலாம் தான், நான் இல்லைன்னெல்லாம் சொல்லலை, நான் அப்படியே கூட போயிடுவேன். ஆனா நான் ரெண்டு பசங்களை பெத்துட்டேனே, பசங்க இருக்கிற போது நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எமோஷ்னலா பேசுவோம். நம்ம அதாவது சாரதாக்கவும் ஒரு மாதிரி கில்ட் ஆயிடுது. இவங்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, இவங்களையும் ஏமாத்திட்டு, அதாவது இவங்களையும் சந்தானம் ஏமாத்திட்டு தானே இருந்திருக்காரு, அவ்வளோ கஷ்டத்தையும் இவங்களும் அனுபவிச்சிருக்காங்கல்ல, ஏதோ ஒரு கஷ்டத்துக்காக ஏதோ ஒரு சூழ்நிலை சூழ்நிலைக்காக தான் இங்க வந்து நிக்கிறாங்க. எவ்வளவோ அசிங்கப்படுத்தியும் இங்க இருந்து போக மாட்டாங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ முக்கியம் இந்த பணம் அப்படின்னு ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் கங்கா இருந்துட்டு அதாவது அந்த நேரம் பார்த்து விலை பாக்குறாங்க. விலை பார்த்த உடனே முத்துமலர் போயிட்டு கங்காவை புடிச்சுக்கிறாங்க. புடிச்ச உடனே நம்ம அதாவது சாரதாக்கு ஒரு மாதிரி முத்துமலர் மாதிரி சாஃப்ட் சாஃப்ட் கார்னர் வருது. வந்த உடனே ஒரு மாதிரி கில்ட்டா ஃபீல் பண்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம கங்கா இருந்துட்டு ஒரு மாதிரி காலையில இருந்து வயிறு வலிக்குது வயிறு வலிக்குதுன்னு ஒரு மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காங்க யாருக்கிட்டையுமே சொல்லாம. அதுக்கப்புறம் நம்ம சாரதா கிட்ட போயிட்டு, மா என் எனக்கு ஒரு மாதிரியா இருக்குதுமா, தலையெல்லாம் சுத்துது, அதே அது மட்டும் இல்லாம காலையில இருந்து அடிவயிறு வலிச்சுக்கிட்டே இருக்குதுமா. ஏன் என்னடி சொல்ற, ஏழு மாசம் தானே ஆகுது, ஏழு மாசத்துல எப்படி அடிவயிறு வலிக்கும், ஏதாச்சும் சூட்டு வலியா இருக்கும், நீ போய் சுடுதண்ணி குடிடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மா எல்லாத்தையும் பண்ணி பார்த்துட்டேமா, எனக்கு வலி போகவே மாட்டேங்குதுமா, அதாவது இருக்க இருக்க கொஞ்சம் கொஞ்சமா வலி அதிகமாயிட்டே தாம்மா இருக்குது, ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு ஒரு ஜென்ரல் செக்அப் மாதிரி பண்ணிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சரிடி ஆஹ் நீ எல்லா வேலையும் நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரேன், அதுக்கப்புறம் நம்ம போகலாம், ஆஹ் போயிட்டு காவேரி கிட்ட சொல்லு, அவ ஏதாச்சும் சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இங்க பாருமா, அவ என்னம்மா டாக்டராமா, அவகிட்ட போயிட்டு கேட்க சொல்றீங்க நீங்க, ஆஹ் எனக்கு வயிறு வலிக்குதுன்னு சொல்றேன், டாக்டர் கிட்ட போலான்னா நீ காவேரி கிட்ட போயிட்டு கேளுன்ற, இங்க பாருமா நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லைம்மா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம முத்துமலர் இருந்துட்டு இதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம முத்துமலர் போயிட்டு இங்க பாருங்க இங்க பாருங்கம்மா, இன்னும் இத்தனை மாசத்துல அடிவயிறு வலிக்குதுன்னா குழந்தை பிறக்கிறதுக்காக கூட இருக்கலாம், ஏன்னா ஏழு மாசத்துல நிறைய பேருக்கு குழந்தை பிறந்திருக்குதுல்ல, அதனால நீங்க டக்குன்னு ஹாஸ்பிட்டல் போறதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு முத்துமலர் சொல்லவும் இதை கேட்ட நம்ம சாரதாக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்ன சொல்ற நீ, ஏழு மாசத்துல குழந்தை பிறக்குமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது முத்துமலர் இருந்துட்டு ஆமா என்னோட பொண்ணு கூட ஏழு மாசத்துலதான் பிறந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம கங்காவுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. ஐயோ ஏழு மாசத்துல பிறந்தா ஏதாச்சும் பிரச்சனை எதுவும் வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கம்மா, அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே வராது, குழந்தை வந்து குரோத் கம்மியா இருக்கும், நம்ம அதை அதாவது பிறந்த அப்புறமா நம்ம கொடுக்குற சாப்பாடெல்லாம் அவங்க ஹெல்தி ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு பயங்கரமா பயப்படுறாங்க. ஐயோ தன்னோட பொண்ணுக்கு ஏதாச்சும் ஆயிடுமோ, ஐயோ குழந்தைலையும் பிறக்கக்கூடாது, ஏன்னா குழந்தை வந்து ஒன்பது மாசம் வயிற்றுக்குள்ள இருந்தா மட்டும்தான் எல்லாமே வளர்ந்து ஒரு மாதிரி ஆரோக்கியமா இருக்கும், அதனால ஏழு மாசத்துல பிறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறாங்க. ஆஹ் இங்க இங்க பாரு, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, நான் போயிட்டு சாமியை வேண்டிட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சாமி கிட்ட வேண்டுறாங்க. கடவுளே என்னோட பொண்ணுக்கு இப்போ அடிவேறு வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா, இப்போ வந்து குழந்தை பிறக்கவே கூடாது, ஏழு மாசத்துல எப்பவுமே குழந்தை பிறக்க கூடாது, ஏன்னா ஏழு மாசத்துல குழந்தை பிறந்தா ஏதாச்சும் குறையாதான் பிறக்கும் அப்படின்ற மாதிரி என்னோட மனசுக்கு இருக்குது, அதனால நீங்க நீ எப்படியாச்சும் என்னோட பொண்ணுக்கு குழந்தை இப்போதைக்கு பிறக்காத மாதிரி பண்ணணும், இது ஏதாவது சூட்டு வலி மாதிரி இருக்கணும் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து காவேரி விஜய் ரெண்டு பேருமே வராங்க. வந்த உடனே நம்ம கங்கா ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்து நம்ம காவேரி இருந்துட்டு, அக்கா என்னக்கா ஆச்சு, எதுக்காகக்கா ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பா இங்க இல்லடி காவேரி, காலையில இருந்து அடிவயிறு வலிச்சுக்கிட்டே லைட்டா வலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. டைம் ஆக ஆக கொஞ்சம் வலி அதிக அதிகமாயிட்டே இருக்குதுடி, என்னால இப்ப தாங்க முடியலடி அப்படின்றாங்க. அக்கா என்னக்கா அசால்ட்டா சொல்லிக்கிட்டு இருக்க, வாக்கா ஹாஸ்பிட்டலுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நானும் அதே தாண்டி அம்மா கிட்ட சொன்னேன், அது சூட்டு வலின்னு சொல்றாங்கடி, ஆனா சூட்டு வலின்னா கொஞ்ச நேரம் வலிக்கும் அப்படியே விட்டுருண்டி, ஆனா இந்த வலி கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாயிட்டே இருக்குது, என்னால முடியலடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்கா, நீ காலையிலே ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கணும், எதுக்காகக்கா இப்படி எல்லாம் பண்ற, நீ வாக்கா ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்ப அதாவது கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாரதா வந்துட்டு ஓடி வந்து அதாவது திருநீர் வந்து கங்கா கங்கா நெத்திலேயே வச்சு விடுறாங்க. இங்க பாரு இங்க பாருடி கங்கா, கண்டிப்பா எந்த பிரச்சனையுமே வராது, வா நம்ம போயிட்டு செக் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம முத்துமலர் இருந்துட்டு ஆஹ் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் கேளுங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கேட்கவும், இங்க பாருங்க இங்க பாருங்கக்கா, நானும் உங்க கூட வரலாமா ப்ளீஸ்க்கா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. நீ எதுக்காக வரணும், நீ எதை நீ வரவே தேவையில்ல, எதுக்காக நீ வர அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா கேக்குறாங்க. இங்க பாருங்கக்கா, என்னோட பொண்ணு மாதிரி தான் நானும் இப்போ நினைச்சுக்கிட்டு இருக்கேன் கங்காவை, இப்போ அவளுக்கு குழந்தை பிறக்கிற போது நானும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்க்கா, ப்ளீஸ்க்கா, என்ன என்ன வேணாலும் திட்டிக்கோங்க, எப்படி வேணாலும் திட்டுங்க, ஆனா என்னோட பொண்ணுக்கு குழந்தை பிறக்கிற போது நானும் இருக்கணும்னு ஆசைப்படுறேங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சாஃப்டா பேசுவோம். நம்ம அதாவது சாரதாக்கு ஒரு மாதிரி மனசு இழகிடுது. அதுக்கப்புறம் என்ன, எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிடுறாங்க. கிளம்பி போன உடனே கங்காவை ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு ஓபிச்சிட்டு வாங்கிட்டு டாக்டரை பார்க்க போறாங்க. பார்க்க போனது உடனே நம்ம டாக்டர் இருந்துட்டு என்னம்மா என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் கங்கா இருந்துட்டு டாக்டர் காலையில இருந்து அடிவேறு வலிச்சுக்கிட்டே இருக்கு டாக்டர், நேரம் ஆக ஆக எனக்கு கொஞ்சம் வலி அதிகமாயிட்டே இருக்கு, என்னன்னே தெரியல டாக்டர் அப்படின்றாங்க. சரிம்மா நான் நம்ம போயிட்டு ஸ்கேன் பண்ணிடலாம் வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு ஸ்கேனிங் ஸ்கேனிங் ரூம்ல படுக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஸ்கேனிங் எல்லாம் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஸ்கேன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸ்கேன் பண்ண ஆரம்பிச்சதுமே நம்ம டாக்டர் மூஞ்சி அப்படியே ரியாக்ஷன் எல்லாம் மாறிக்கிட்டே வருது. இதெல்லாம் பா அதாவது இதெல்லாம் பார்த்தா நம்ம கங்கா இருந்துட்டு டாக்டர் குழந்தை எப்படி இருக்கு டாக்டர், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு டாக்டர் அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, உங்களுக்கு டெலிவரி பெயின் வந்திருக்குமா, உங்களுக்கு குழந்தை பொற பிறக்க போகுது அப்படின்றாங்க. இதை கேட்டு நம்ம கங்கா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. டாக்டர் என்ன டாக்டர் சொல்றீங்க, ஏழு மாசத்துல எப்ப யாருக்காச்சும் குழந்தை பிறக்குமா டாக்டர், என்னால நம்ப முடியல டாக்டர். இங்க பாருங்கம்மா, உங்க உங்க குழந்தைக்கு எல்லா வளர்ச்சியுமே கம்ப்ளீட் ஆயிட்டு இருக்கு, ஆனா சூப் அதாவது ரெண்டு ரெண்டு பேருக்குமே நார்மல் டெலிவரி தான் ஆகுற மாதிரி இருக்கு. உங்களுக்கும் சரி பாப்பாக்கும் சரி எதுவுமே ஆகாது, கண்டிப்பா இது நார்மல் டெலிவரி ஆகுற மாதிரி தான்மா தெரியுது அப்படின்றாங்க. இங்க பாருங்க டாக்டர், இதுக்கு வேற எதுவுமே எதுவுமே பண்ண முடியாதா? ஒன்பது மாசத்துல தான் குழந்தை பிறக்கணும்னு நான் ரொம்ப ஆசையா இருந்தேன் டாக்டர். இன்னும் கொஞ்சம் வயிறு பெருசாகி அதெல்லாம் பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்தேன் டாக்டர் அப்படின்னாங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க சொல்றது சாத் சாத்தியம், அதாவது வாஸ்தவம் தான்மா. ஆனா இப்போ டெலிவரி ஆகிறத யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னாங்க. இதை கேட்ட கங்காவுக்கும் ரொம்பவே பயமாயிடுது. அதுக்கப்புறம் என்ன, டாக்டர் இருந்துட்டு கங்காவை பொறுமையா கூட்டிட்டு வராங்க. வந்த உடனே இங்க பாருங்கம்மா, நீங்க அந்த பெட்ல போயிட்டு படுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதாக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன டாக்டர், என்ன டாக்டர் ஆச்சு, எதுக்காக அவங்க அவளை பெட்ல போயிட்டு படுக்க சொல்றீங்க? இப்போ குழந்தை எப்படி இருக்கு, ஆஹ் குழந்தைக்கும் கங்காக்கும் நல்லா இருக்கா, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பதறி போயிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கம்மா, உங்க பொண்ணுக்கு டெலிவரி பெயின் தான் வந்திருக்கு. இன்னும் இன்னொரு ஆஃப் அன் ஹவர்லயோ ஆஃப் ஆஃப் அ டேலயோ இப்போவோ அப்போவோன்னு தான் இருக்கு பிறக்க போறதுக்கு. அதனால நீங்க தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துருங்கம்மா அப்படின்றாங்க. என்ன டாக்டர் சொல்றீங்க நீங்க, குழந்தை பிறக்க போகுதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதாவது நம்ம சாரதா அப்பதான் யோசிச்சு பாக்குறாங்க. அந்த முத்துமலை சொன்ன மாதிரியே குழந்தை பிறக்க போகுதே, அவ என்ன வாயை வச்சாலும் தெரியல, இப்போ குழந்தை வேற பிறக்க போகுதே, ஏழு மாசத்துல குழந்தை பிறந்தா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதோட நம்ம டாக்டர் கிட்டே கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்டே கேக்குறாங்க. டாக்டர், ஏழு மாசத்துல குழந்தை பிறந்தா குழந்தைக்கு ஆரோக்கியமா இருக்குமா, ரெண்டு பேருமே ஆரோக்கியமா இருப்பாங்களா, அதுதான் டாக்டர் எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம டாக்டர் இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, நீங்க கவலையே படாதீங்க, ரெண்டு பேருமே ரொம்ப ஆரோக்கியமா தான் இருக்காங்க, குழந்தையோட வளர்ச்சி எல்லாமே கம்ப்ளீட்டா ஆயிட்டு இருக்கு, நீங்க பயப்படவே தேவையில்ல, குழந்தை பிறந்தா கூட எந்த பிரச்சனையுமே வராது, அப்படியே வந்தாலையும் எத்தனையோ மெடிசன்ஸ் எல்லாம் இருக்கு. இங்க பாருங்க டாக்டர், நீங்க வராதுன்னு சொல்றீங்க, அப்படியே வந்தாலையும் சொல்றீங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு டாக்டர், இப்படி எல்லாம் சொல்லாதீங்க டாக்டர் அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, இருக்கிற ஃபேக்டை தானே சொல்ல முடியும், குழந்தை பிறக்கிறதை யாராலையும் தடுக்க முடியாது, அது எப்போ பிறக்குது, ஏன் பிறக்குது, எப்படி பிறக்குதுன்னெல்லாம் தெரியாது, அது பிறக்க போற நேரத்துல எங்களுக்கு காட்டி கொடுக்குது, வலி வலியும் வந்துகிட்டு தானே இருக்குது, நீங்களும் பாத்துக்கிட்டு தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், சரிங்க டாக்டர், நான் போயிட்டு கங்கா கிட்ட கொஞ்ச நேரம் உக்காரலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சரிங்கம்மா, நீங்க போயிட்டு உக்காருங்க, ஆஹ் அதாவது ரொம்ப வலிச்சாலோ அதாவது உம் அதாவது வெளியே ஏதாச்சும் வர குழந்தை பேபி வெளியே வர மாதிரி தெரிஞ்சாலும் எங்களை கூப்பிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாரதா இருந்துட்டு கங்கா கிட்ட போயிட்டு, இங்க பாரு கங்கா, வலி ரொம்ப அதிகமா தான் இருக்கும், நீ கொஞ்ச நேரம் பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும், உசுரே போற மாதிரி இருக்கும் கங்கா, நீ நீ ரொம்ப தைரியமா இருக்கணும் சரியா அப்படின்றாங்க. மா எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுமா, என்ன பண்றதுன்னே தெரியலம்மா, ப்ளீஸ்மா எப்படியாவது என்னை இந்த பிரச்ச அதாவது இந்த வலியில இருந்து எப்படியாவது காப்பாத்தி விடுமா, என்னோட எனக்கு குழந்தை மேல ஆசையா தான் இருக்குது, நான் இல்லைன்னெல்லாம் சொல்லல, ஆனா அந்த வலியை நினைச்சாவே எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுமா, காலையில இருந்து லைட்டா வந்த பெயினுக்கே என்னால தாங்க முடியல, நீ வேற உசுறு போகிற மாதிரி இருக்கணும்னு சொல்ற, ஏமா என்ன பயம் பயம்படுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அந்த நேரம் பார்த்து காவேரி இருந்துட்டு, இங்க பாருக்கா, நீ கவலைப்படாதுக்கா, இங்க இங்க பாருக்கா, கவலைப்படாது, கண்டிப்பா உன்னோட குழந்தை ஆரோக்கியமா தான் பிறக்கும், நீ கவலைப்படாம தைரியமா இரு, உன்னோட தைரியம் மட்டும்தான் இப்போ எல்லாத்துக்கும் உதவும் சரியா, நீ இந்த மாதிரி பய பயப்பட்டுக்கிட்டே இருந்தா கண்டிப்பா பாப்பாக்கும் ஏதாவது ஆகும், நீ ரொம்ப தைரியமா இருக்கணும்க்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம முத்துமலர் இருந்துட்டு இங்க வ வராங்க. இங்க பாருமா கங்கா, இந்த வலி ரொம்ப சாதாரணமா தான் இருக்கும், எல்லா பெண்களும் இந்த வலியை அனுபவிக்கிறது தானே, நீயும் அந்த வலியை அனுபவிக்க போற. அதாவது அந்த பிறக்க குழந்தை பிறக்கிற நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம், அந்த அஞ்சு நிமிஷம் தான் ஒரு மாதிரி வலி அதிகமா இருக்கும். அது அது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் குழந்தைய பார்த்தோன்னா அந்த வலி எல்லாமே போயிடுமா, நீ பயப்படாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு முத்துமலர் இருந்துட்டு அதாவது கங்கா கிட்ட பேசுறத பார்த்து நம்ம சாரதா இருந்துட்டு ஒரு மாதிரி வியப்பா பாக்குறாங்க. தன்னோட பொண்ணு கிட்ட நம்ம இப்படியெல்லாம் பேசவே இல்லையா, அவளை வலி அதிகமா இருக்கும் பொறுத்துக்கோடின்னு தான் பேசிட்டு இருந்தோம், ஆனா இப்படி நம்பிக்கை கொடுக்குற மாதிரி நான் கூட பேசலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா இருந்துட்டு ரொம்பவே வியப்பா பார்த்துக்கிட்டு இருக்காங்க முத்துமலரை. அதுக்கப்புறம் என்ன நம்ம கங்கா இருந்துட்டு, அம்மா என்னால் முடியலம்மா, வலி இருக்க இருக்க அதிகமாயிட்டே இருக்குதுமா, ரொம்ப வலிக்குதுமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் முத்துமலர் இருந்துட்டு, இங்கே பாருமா கங்கா, நீ வலியை பொறுத்துக்கோ, கொஞ்சம் பொறுத்துக்கோ, கொஞ்சம் நீ வலியை பொறுத்துக்கிட்டேன்னா பாப்பாக்கோ கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, நீ இந்த மாதிரி வலிக்குதுன்னு வலிக்குதுன்னு அழுதுகிட்டே இருந்தனா அதுக்கப்புறம் என்ன ஆகும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டு நம்ம கங்கா இருந்துட்டு, என்னால் முடியலம்மா, சத்தியமா என்னால் முடியலன்னு அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு, அக்கா ப கவலைப்படாதுக்கா, ஒன்றும் ஆகாதுக்கா, நீ கொஞ்சம் பொறுத்துக்காக்கா ப்ளீஸ்க்கா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு போயிட்டு யமுனாக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்றாங்க. சொன்ன உடனே யமுனா இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா, அக்கா அக்காக்கு ஏழு மாசம் தான் நம்ம ஆகுது, என்னம்மா இப்பவே குழந்தை பிறக்குதுன்னு சொல்ற, எனக்கும் அது தாண்டி புரியல, டாக் அவ காலையில இருந்து அடிவயிறு வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, சரி நான் இப்பதாண்டி ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டிட்டு வந்தேன், இங்க வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்தா இது டெலிவரி பெயின் தாண்டி சொல்றாங்க, நீ டக்குன்னு மாப்பிள்ளை கூட்டிட்டு வரியா அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம யமுனா இருந்துட்டு போயிட்டு நிவின் கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. என்ன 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 யமுனா சொல்ற, இப்போ இப்போவே குழந்தை பிறக்குதா, என்னால நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம காவேரி இருந்துட்டு, அதாவது கா யாரு யமுனா இருந்துட்டு, இங்க பாருங்க வாங்க, எங்க எங்க அக்காவுக்கு குழந்தை பிறக்குது போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கேன் நானு, என்னை கூட்டிட்டு போகாம எங்கே நின்று பேசிக்கிட்டே இருக்கீங்களே, வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம கங்காவுக்கு வலி அதிகமா பிடிச்சிருது. ஐயோ எம்மானு கத்த ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் கங்கா இருந்துட்டு, ஆஹ் அம்மா ஆஹ் அதாவது பேபி வெளியே வர மாதிரி தெரியுதுமா, அம்மா டாக்டரை வர சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் டாக்டரும் அப்படியே குடு குடு குடுன்னு ஓடி வராங்க. ஓடி வந்த உடனே, மா நீங்க எல்லாருமே வெளியே போங்கம்மா, கொஞ்ச நேரம் கழிச்சு நானே கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் அதாவது காவேரி இருந்துட்டு விஜய்க்கு கால் பண்றாங்க. விஜய் ஆஹ் அதாவது அக்காவுக்கு பேபி டெலிவரி பெயின் தான் சொல்லிட்டாங்க விஜய், நீங்க வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடாது. என்ன ஆஹ் என்ன காவேரி சொல்ற, குழந்தை பிறக்க போதா, இப்பதானே ஏழு மாசம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அதுக்கப்புறம் என்ன எங்களுக்கும் தெரியாதுங்க, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா இருந்துட்டு ரொம்பவே கத்துறது வெளியே வரையும் கேக்குது. ஐயோ என்னோட புள்ள இப்படியெல்லாம் கத்துதே, ஐயோ கடவுளே என்னோட புள்ளிக்கு வலியை கொஞ்சம் கம்மியா கொடு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம க-, கங்கா இருந்துட்டு ஒரே ஒரு கத்தா அப்படி பெரிய கத்தா கத்தி விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் குழந்தையும் வந்துருது வெளியே. வெளியே வந்த உடனே குழந்தைய எடுத்து அதாவது அம்மாவோட நெஞ்சில வச்சுக்கவும் நம்ம கங்காவுக்கும் பயங்கர சந்தோஷம். இந்த நேரத்துல குமரன் தான் கூட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கங்கா இருந்துட்டு. அதுக்கப்புறம் என்ன குழந்தை சத்தம் கேட்டதுமே நம்ம சாரதாக்கு பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் நம்ம காவேரி கிட்ட கங்கா, அ, காவேரி இங்க பாருடி குழந்தை சத்தம் கேக்குதுடி, ஐயோ கடவுளே அந்த குழந்தை எப்படி இருக்கும், என்ன குழந்தையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம காவேரி இருந்துட்டு எட்டி எட்டி பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆ, அதுக்கப்புறம் நம்ம கொ-, அந்த குழந்தைய எடுத்து நர்ஸ் கிளீன் பண்ணிட்டு இன்குபேட்டர்ல வைக்கிறாங்க. வச்ச உடனே நம்ம பேபி இருந்துட்டு ரொம்பவே அழகா கியூட்டா இருக்கு. அதுக்கப்புறம் என்ன நம்ம, அ, க-, டாக்டர் இருந்துட்டு டெலிவரி எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே நம்ம சாரதா இருந்துட்டு டாக்டர், ஆ, ப-, க-, குழந்தை எப்படி இருக்கு டாக்டர், கா-, இது எ-, என்னோட பொண்ணு எப்படி இருக்கா டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கம்மா, ரெண்டு பேருமே ரொம்ப ஆரோக்கியமா தான் இருக்காங்க, நீங்க கவலைப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களை ரெ-, உங்களை எல்லாரையும் நான் பார்க்க அனுப்புறேன். அது மட்டும் இல்லாம, ஆ, நீங்க ஒவ்வொருத்தரா தான் போய் அங்க பார்க்கணும், எல்லாருமே அங்க போய் பார்க்க கூடாது, ஏன்னா குழந்தைக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடும், ஏழு மாசத்துல தான் குழந்தை பிறந்திருக்கிறதுனால கொஞ்சம் இம்யூனிட்டி கம்மியா இருக்கும், அதனால நீங்க யார் ஒ-, ஒவ்வொருத்தரா போயிட்டு சானிடைசர் கைக்கு போட்டுட்டு தான் நீங்க போயிட்டு பார்த்துட்டு வரணும் சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆ சரிங்க டாக்டர், நான் போயிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைக்கு தேவையான எல்லா திங்ஸுமே காவேரியும் நம்ம விஜயும் வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்த உடனே ஆ, அது ஃபர்ஸ்ட் வந்து யாரு போறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாரதா தான் போறாங்க. சாரதா இருந்துட்டு போயிட்டு கைக்கு சானிடைசர் எல்லாம் போட்டுட்டு உள்ள போறாங்க. உள்ள போன உடனே கங்காவையும் குழந்தையும் பார்த்துட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. குழந்தை பயங்கர அழகா இருக்குது. ஆஹ் கங்கா கங்கா முழிச்சு பாரு கங்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், மா என்னால முடியலம்மா, குழந்தை அழகா இருக்குல்ல மா, இப்ப இப்ப ஆஹ் குமரன் குமரன் மாமா என் கூட இல்லைன்னு ரொம்பவே ஃபீல் பண்ண ஃபீல் பண்றேம்மா, மாமாவை சீக்கிரமா வர சொல்றீங்களா ப்ளீஸ்மா, மாமாவை பார்க்கணும் போல இருக்கு, மாமாக்கு இந்த குழந்தைய காட்டி நம்மளோட குழந்தைன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட காட்டணுமா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம சாரதா இருந்துட்டு, இங்க பாரு கங்கா, நீங்க வருத்தப்படாத, கண்டிப்பா இந்த விஷயத்த தெரிஞ்ச உடனே கண்டிப்பா குமரன் ஓடி ஓடி வந்துருவாரு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு குழந்தை கையில எடுத்து வச்சுக்கிட்டு, ஐயோ எவ்வளோ அழகா இருக்கு, என்ன பாட்டின்னு கூப்பிடுறதுக்கு நீ வந்துட்டியா தங்கம் கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கொஞ்சிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஹ் விஜயும் ஷா-, வி-, விஜயும் நம்ம காவேரியும் உள்ள வராங்க. உள்ள வந்த உடனே நம்ம சாரதா குழந்தைய கொஞ்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கர சந்தோஷமா நம்ம காவேரி இருந்துட்டு ஓடி போயிட்டு அந்த குழந்தைய பாக்குறாங்க. அக்கா உன்னோட குழந்தை எவ்வளவு அழகா இருக்கு பாருக்கா, ஆஹ் என்ன அழகா இருக்கு, ஐயோ தங்க புள்ள, நான் சித்திடா, உன்னோட சித்திய பாரு, உன்னை சித்தி பாடுறா, சித்தி பாரு, சிரி சிரி தங்க புள்ள இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கொஞ்சம் ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்து நம்ம விஜய் இருந்துட்டு, என்ன காவேரி சின்ன புள்ள மாதிரி ஆயிட்ட, இந்த மாதிரி நான் உன்னை பார்த்ததே இல்லை தெரியுமா அப்படின்றாங்க. இங்க பாருங்க, எனக்கு குழந்தைன்னா ரொம்ப பிடிக்கும், அது உங்களுக்கு தெரியாதாங்க அப்படின்றாங்க. இல்ல காவேரி, எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இதை கேட்ட நம்ம விஜய் இருந்துட்டு இங்க பாரு காவேரி, சும்மா உருட்டாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம முத்துமலர் இருந்துட்டு உள்ள வராங்க. உள்ள வந்த உடனே நம்ம முத்துமலர் இருந்துட்டு போயிட்டு குழந்தைய பார்க்கவும் இதை பார்த்து நம்ம கங்கா, சாரதா, ஆஹ் விஜய், அதுக்கப்புறம் நம்ம காவேரி இவங்க எல்லாருமே ரொம்ப சைலண்டாக தான் இருக்காங்க. யாருமே எதுவுமே கேட்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்கா இருந்துட்டு ஆஹ் அம்மா எனக்கு குழந்தை பிறந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு முத்துமலரை பார்த்து சொல்லவும் இதை கேட்ட முத்துமலர் இருந்துட்டு ஒரு மாதிரி கண்ணுலலாம் தண்ணி வந்துடுது. இங்க பா இங்க இங்க பாருமா கங்கா, நீ என்ன அம்மா கூ அம்மான்னு கூப்பிட்டதுலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா, ஆஹ் உங் உங்களை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்னு நினைக்கிறேன். இங்க பாருமா, நீ என்னை அம்மாவா ஏத்துக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுக ஆரம்பிச்சுறாங்க. இதை பார்த்தா காவேரி இருந்துட்டு, மா அழுகாதீங்கம்மா, மா ப்ளீஸ் அழுகாதீங்க. இங்க பாருங்க, உங்க உங்களை அதாவது உங்களோட லைஃப்ல ஆஹ் உங்களுக்கு குறுக்கா வரணும்னு நான் நான் ஒரு நாள் கூட நினைச்சதில்லை. ஆனா இப்படி ஒரு நிலைமை வந்து வரும்னு எனக்கும் நானும் எதிர்பார்க்கல. எங்களோட நிலைமை இப்போ உங்களை எல்லாரையும் கஷ்டப்படுத்துற மாதிரி ஆயிடுச்சு, எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. அந்த நேரம் பார்த்தா நம்ம நிவினும் அதாவது யமுனாவும் உள்ள வராங்க. உள்ள வந்த உடனே கங்காவை பார்த்துட்டு பயங்கர சந்தோஷமா, அக்கா உனக்கு குழந்தை பிறந்துருச்சாக்கா, ஏன்க்கா இவ்வளோ சீக்கிரமா குழந்தை பெத்துக்கிட்ட, இன்னும் எவ்வளோ நாள் இருக்கு, இப்பவே சீக்கிரமா அவசரமா வெளியே வந்துட்டானா இவன், ஏ ஏண்டா அம்மா அம்மா வயித்துல இருக்கிறதுக்கு உனக்கு பிடிக்கலையா, ஏன்டா அவசரமா வெளியே வந்துட்ட நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம கங்கா இருந்துட்டு, ஏ என்னடி நான் என்ன என் புள்ளைய நல்லா பாத்துக்கலன்னு சொல்றியா, அப்படியெல்லாம் இல்லக்கா, உன்னோட பையனுக்கு தான் உன்னோட வயித்துல இருக்கிறதுக்கு பிடிக்கல போல, அதனாலதான் சீக்கிரம் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த இந்த கதையில அடுத்தடுத்த சுவாரஸ்யம் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி.